வணக்கம். இப்போ பாருங்கள், அது காயில் மாறும் பாருங்கள். இந்த பாருங்கள், மாறிடுச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டில் மாறிடும். இது பாருங்கள், மேலே வந்து ஒரு காயில் வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து பொந்துக்கும் சாதாவுக்கும் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கும். அது உள்ள டிசைன் வர்றதுனால அது இந்த காயில் இப்போ வேலை செய்யலை. இது வந்து பார்த்திங்கன்னா குறியில் டிசைன் வர்றதுக்காக பாருங்கள், இந்த குறி தான் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போது. வணக்கம். அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.